வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த வாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரைகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இனி France செய்திகள். Paris இல் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய மணிகள் இப்பொழுது ஓசை எழுப்புகின்றன. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி மாலையில் இருந்து 5.5 ஆண்டுகள் அமைதி காத்த தேவாலய மணிகள் இப்பொழுது Paris இல் தினமும் ஒலிக்கின்றன. 2024 டிசம்பர் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் இந்த மணியோசை Paris இல் கேட்டு வருகிறது. Paris இல் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. நாட்டின் குடியரசுத் தலைவர் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய புனருத்தாரண பணிகளில் நேரடியாக ஈடுபட்டிருந்தார். கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து மீளவும் பொதுமக்களுக்காக 2024 டிசம்பர் 8ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தேவாலயத்திற்கு இப்பொழுது வருகை புரிகின்றார்கள். தினமும் 30,000 பேர் வரை நோத்தடாம் து பரி தேவாலயத்திற்கு வருகை தருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை ஏறத்தாழ 1 மில்லியன் வரையிலான மக்கள் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயத்திற்கு வருகை புரிந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்து வருகின்றார்கள், முன்பதிவு இன்றியும் நேரடியாக வருகை தருகின்றார்கள் என ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பிரான்சுக்கு வருகை தருமாறு சிரிய இடைக்கால ஜனாதிபதி அகமத் அல் சாராவை மேக்ரோ அழைத்திருக்கின்றார். அல் சாரா வரும் வாரங்களில் பிரான்சுக்கு பயணம் செய்யவுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ சிரிய ஜனாதிபதி அகமத் அல் சராவை பிரான்சுக்கு வருமாறு பிப்ரவரி 5ஆம் தேதி அழைப்பு விடுத்தார். இந்த வகையில் முன்னாள் அல்கொய்டா தளபதியுடன் பேசிய முதல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவராக மேக்ரோ விளங்குகின்றார். அல் சரா எதிர்வரும் வாரங்களில் Paris உக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என சிரிய ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேக்ரோ தொலைபேசியூடாக அழைப்பு விடுத்திருக்கிறார். இரு தலைவர்களும் சிரியாவின் எதிர்காலம், 2011 முதன் முதலில் விதிக்கப்பட்ட ஐரோப்பிய பொருளாதார தடைகள் தொடர்பாக பேசியிருக்கின்றனர். சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பசர் அல் அசாத்தை அகற்றிய ஹஜாத் தாகிர் கிளர்ச்சி குழுவின் தளபதியாக அல் ஜரா ஒரு வாரத்திற்கு பின்னர் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் நாட்டின் நடைமுறை தலைவராக பணியாற்றிய ஒரு வாரத்திற்கு பின்னர் இந்த அழைப்பு அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. துருக்கிய ஜனாதிபதி தைப் எல்டோகானுடனான சந்திப்புக்காக அல் ஜரா அங்காராவுக்கு சென்றிருந்தார். பிப்ரவரி 13 அன்று சிரியா தொடர்பான மாநாட்டை Paris இல் நடத்துவதற்கு மேக்ரோன் திட்டமிட்டுள்ளார். France ஒருமுறை இளம் பசர் அல் அசாத்தை Paris உக்கு வரவழைத்திருந்தது. சிரியாவின் புதிய ஜனாதிபதி அல் ஜாரா வளைகுடா நாடுகள் முதல் ஐரோப்பிய நாடுகள் வரை சர்வதேச சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை படிப்படியாக பெற்று வருகின்றார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். France மிஸ்ட்ரல்ஸ் AI தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்துள்ளது. உலகம் தொழில்நுட்பத்துடன் பெரும் போட்டி போட்டு வருகின்றது. இப்பொழுது AI தொழில்நுட்பத்தில் நாடுகள் போட்டியிட்டு வருகின்றன, தொடர்ச்சியாக ஈடுபட்டும் வருகின்றன. AI கூகுளில் ஜெமினி, சீனாவின் டீப்சீக் ஆகிய செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பமானது மிஸ்ட்ரல்ஸ் AI பிரான்சில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் iOS, Android தொலைபேசிகளில் பயன்படுத்தலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France மிஸ்ட்ரல்ஸ் AIயில் எழுத்து, குரல், நிழல் படம் என்பனவற்றை கொண்டு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. France நாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிதிநிலை அறிக்கை 2025க்கு அமைய சுய தொழில் செய்பவர்களுக்கான தேவையா விடயத்தில் சலுகையை வழங்க அரசாங்கம் முன்வந்துள்ளது. இது தொடர்பாக பொருளாதார அமைச்சகம் வியாழக்கிழமை அன்று ஓர் ஆலோசனையை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக குறுந்தொழில் முனைவோரை பலவீனப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தும் தேவையா விலக்கு வரம்பை சரி செய்யும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றது.
சுய தொழில் செய்பவர்களின் கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் செவிசாய்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறும் தொழில் முனைவோரை தேவையா விடயத்தில் சலுகை காட்ட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். France உக்ரைனுக்கு மிராஜ் 2000 போர் விமானங்களை வழங்குகிறது. France உறுதியளித்த முதல் மிராஜ் 2000 போர் விமானங்களை உக்ரைன் பிப்ரவரி 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பெற்றுள்ளது என பிரெஞ்சு படைத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னு தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நட்பு நாடுகளால் ஒப்படைக்கப்பட்ட F-16 jet விமானங்களுக்கு மேலதிகமாக இரண்டாவது வகை மேற்கத்திய விமானங்களையும் உக்ரைனுக்கு வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிராஜ் 2000 ஜெட் விமானங்கள் உக்ரைனிய விமானிகளுடன் சென்றடைந்துள்ளன. பிரான்சில் பல மாத பயிற்சிக்கு பின்னர் லூகோர்னு எக்ஸ் இடுகையில் இதை பற்றி தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் வான்பரப்பை பாதுகாப்பதில் இது பங்கேற்க உள்ளது என்றும் லூகோர்னு தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு மிராஜ் 2000 ஜெட் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கும் திட்டத்தை மேக்ரோ அறிவித்திருந்தார். 2005 திட்டத்தின்படி இந்த விமானங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
2025 வரவு செலவு திட்டத்தில் பெரும் தொகை பணம் பாதுகாப்புக்கென ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அவை இப்பொழுது உக்ரைனில் வான் பரப்பை பாதுகாப்பதில் பங்கேற்க உள்ளதாகவும் லூகோர்னோ தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் மேக்ரோ ஜூன் மாதத்தில் பிரெஞ்சு மிராஜ் 2000 ஜெட் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கும் திட்டத்தை அறிவித்திருந்தார். 6 மிராஜ் 2005 உக்ரைனுக்கு வழங்க France திட்டமிட்டுள்ளது. பிரெஞ்சு 2025 வரவு செலவு திட்டத்திற்கு நாடாளுமன்றம் இறுதி ஒப்புதலை வழங்கியது. பாதுகாப்புக்கான செலவு 50.5 பில்லியன் யூரோவாக அதிகரித்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 3.3 பில்லியன் யூரோ அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் கைது செய்யப்பட்ட சந்தேகத்திற்கு இடமான ஆட்கடத்தல்காரர்கள் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளனர். அல்பேனியாவை சேர்ந்த 47 வயதுடைய லுல்சிம் பிரஹாஜ், ஈராக்கை சேர்ந்த 25 வயதுடைய ரெஃபின் ஷெரீப் ஆகியோர் தேசிய குற்றவியல் புலனாய்வாளர்களால் கண்காணிக்கப்பட்டு லண்டனில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாய் வழியாக ஆட்களை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் இருவர் பிரிட்டனில் இருந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளனர். இந்த இருவரையும் லண்டனில் வெவ்வேறு இடங்களில் வைத்து புதன்கிழமை கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆட்களை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தேடி வந்தார்கள். மேலும் 2022 சிறிய படகுகளில் ஆட்களை கடத்தும் பணியில் இவர்கள் ஈடுபட்டதை தொடர்ந்து இவர்கள் தேடப்பட்டு வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கான உத்தரவை பெற்றிருக்கின்றார்கள். விரைவில் இவர்கள் இருவரும் பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.